10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
தமிழக அமைச்சர்களில் எத்தனை பேர் மீது என்னென்ன வழக்குகள் நிலுவையில் இருக்கிறது என்று உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. அதிமுக ஆட்சி காலத்தில் போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக கூறி மோசடி செய்ததாக Senthil Balaji உள்ளிட்டோர் மீது தாக்கல் செய்யப்பட்ட வழக்குகள் சென்னை சிறப்பு நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த வழக்கின் விசாரணையை ஓராண்டிற்குள் நடத்தி முடிக்க வேண்டும் என்றும் சிறப்பு அரசு தரப்பு வழக்கறிஞரை நியமிக்க கோரியும் பாதிக்கப்பட்டவர்கள் சார்பில் உச்ச நீதிமன்றத்தில் இடையீட்டு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. இந்த வழக்கின் முந்தைய விசாரணையின் போது வழக்கு தொடர்பான நிலவர அறிக்கையை தாக்கல் செய்யுமாறு நீதிபதிகள் கேட்டிருந்தனர். அதன் பேரில் சீலிடப்பட்ட கவரில் அறிக்கை ஒன்றை சென்னை உயர்நீதிமன்ற தலைமை பதிவாளர் தாக்கல் செய்தார். அதை வாசித்து பார்த்த நீதிபதிகள் இந்த வழக்கில் அமைச்சர் Senthil Balaji உட்பட 2000த்திற்கும் மேற்பட்டோர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. 600 சாட்சிகள் இருக்கின்றன. மேலும் 23 MP எம்எல்ஏக்கள் மீதான வழக்குகள் சிறப்பு நீதிபதி விசாரிக்க இருப்பதால் அவரின் பணிச்சுமை அதிகரிக்கும். எனவே செந்தில் பாலாஜிக்கு எதிரான வழக்கின் தீவிரத்தன்மையை கருத்தில் கொண்டு அவர் தொடர்பான 3 வழக்குகளில் சிறப்பு நீதிமன்ற நீதிபதியை சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி நியமிக்க முடியுமா என்று நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். மேலும் இது தொடர்பாக வரும் 25ஆம் தேதிக்குள் பதிலளிக்க வேண்டும் என்று கூறிய நீதிபதிகள் தமிழகத்தில் எத்தனை அமைச்சர்கள் மீது என்னென்ன வழக்குகள் நிலுவையில் இருக்கிறது என்ற அறிக்கையையும் தாக்கல் செய்ய உத்தரவிட்டுள்ளனர்.